ஆனா திருமாவளவன் சட்டமானவன் தான் சொல்றார், சட்டம் படித்தவர். மரபுபடி நடக்கணும்னு எப்படி சொல்றாரு? சட்டப்படி நடக்க வேண்டாமா? சட்டப்படி நடக்கணுமா மரபுபடி நடக்கணுமா? எது முக்கியம்? அதாவது வள்ளுவர் கோட்டத்துல தான் போராட்டம் நடத்துன்னு சொல்லுறது வள்ளுவர் ஓகே. வள்ளுவர் கோட்டத்துல போய் நடத்துற போராட்டத்துக்கு எதுக்கு தடை விதிக்கிறாங்க? எதுக்கு அனுமதி மறுக்கப்படுது? எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் எதுக்கு கோர்ட்ல போய் அனுமதி வாங்கிட்டு வந்து போராட்டம் நடத்தக்கூடிய நிலைமைக்கு ஏன் இவங்க தள்ளுறாங்க? போஸ்டர் ஒட்டுறையில என்ன சார் பிரச்சனை? அங்க முதலமைச்சர் எக்மோர்ல போய் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு. அங்க மாணவர்களை மாணவிகள் எல்லாம் வர சொல்றாங்க, துப்பட்டாவை பிடுங்கி வச்சுட்டாங்க. ஏன் கருப்பு கலர்ல இருக்கு? பயம் வந்துட்டுல. அப்போ மாணவ சமுதாய மக்கள்ல ம மத்தியில வந்து கருப்பு கொடி காட்டி போடுவாங்க முதலமைச்சருக்குங்கிற பீதி வந்துட்டுல எப்பவுமே வந்து. அப்ப உண்மைதானே அது? இந்த டோல் கேட்டு velmurugan ஒருத்தரை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு வாரம் ஒரு பதினஞ்சு நாளாக கடந்து கத்திட்டு நடந்தாரு, குலைச்சிட்டு நடந்தாரு. அவருக்கு பிச்சை போட்டுட்டாங்க, எலும்பு துண்டை தூக்கி போட்டுட்டாங்க. அதை கவிட்டு அவர் நேற்றுக்கு சட்டசபையில கவர்னருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை பழையபடி பண்ணிட்டாரு.
ஆளுநர் வெளியேறதற்காக பார்த்தீங்கன்னா திருமாவளவன் உடனடியாக மரபை வந்துட்டு கடைபிடிக்கல, மரபே தெரியாம இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து பதிவிடுறாரு. உடனடியாக விஜய் அவர்களும் ட்வீட் மூலியமா அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு சார். இதுவே மக்கள் பிரச்சனைக்காக பார்த்தீங்கன்னா களத்துல வந்து சந்திக்காத இவர்கள் இப்படி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
குரல் கொடுக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் இவங்க யாருக்குமே சட்டம் தெரியலைங்கிறதா வேதனை. அதில் விட நானாவது ச நானும் நாமளும் மற்றவங்களெல்லாம் சட்டம் படிக்காத ஆள், சட்ட மாணவர்கள் கிடையாது. ஆனால் திருமாவளவன் சட்ட மாணவன் தான் சொல்றார், சட்டம் படித்தவர். மரபுபடி நடக்கணும்னு எப்படி சொல்றாரு? சட்டப்படி நடக்க வேண்டாமா? சட்டப்படி நடக்கணுமா மரபுபடி நடக்கணுமா? எது முக்கியம்? ம சட்டப்படி மரபு கடைபிடிக்கப்பட்டுச்சுன்னா அது மரபுபடி நீங்க பண்ணலாம், சட்டப்படி பண்ணலாம். காலம் தொட்டு இவங்க இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, மரபு மரபுடி சொல்லுவாங்க. சட்டத்தை மீறி செய்யற அயோ அவ்வளோ அயோக்கியத்தனத்துக்கு மரபுங்கிற வார்த்தையை இழுத்துட்டு வந்துருவாங்க துணைக்கு. அதே பித்தலாட்டம் தான் இது. மரபுபடி எதுக்கு நடக்கணும்? சட்டப்படி கவர்னர் சொல்லலைன்னு சொல்ல சொல்லுங்க யாரையாவது ஒரு ஆளை. சட்டப்படியான சட்டப்படி தேசிய கீதத்துக்கு என்ன முக்கியத்துவம், என்ன மரியாதை கொடுக்கணுமோ, அது சட்டப்படியான விஷயத்துல என்ன என்ன உத்தரவுகள் இருக்கோ, என்னென்ன விதிமுறைகள் இருக்கோ, அதை வந்து இவங்க கடை பிடித்தாங்களா பிடிக்கலையா அதை மட்டும் சொல்ல தெளிவுபடுத்த சொல்லுங்க. சட்டசபையில அந்த விதிமுறைப்படி தான் நடந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க சார். அப்பாவை சொல்ல சொல்லுங்க, முதலமைச்சரை சொல்ல சொல்லுங்க, துரைமுருகனை சொல்ல சொல்லுங்க, திருமாவளவனை சொல்ல சொல்லுங்க, விஜய கூட சொல்ல சொல்லுங்க. இப்படித்தான் நடந்தாங்க, சட்டப்படி தான் அவங்க நடந்திருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. என்ன மரபு கிரபு? சட்டப்படி நடக்க வைங்க சார். அப்ப இல்லைன்னா சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? மரபுபடி எல்லாம் பண்ணிட்டே போங்க, சட்டப்படி சட்டத்துக்கு என்ன மரியாதை இருக்கும்? அப்போ இவ்வளவுதான் இவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இவ்வளவுதான்.
சென்னையில இனி சுவரொட்டி ஒட்டுனா அப்படின்னா அவர் மீது அபராதம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி mayorpriya வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்களே சார். இது இந்த சமீபத்தில் நடந்த சம்பவத்தை மையப்படுத்தி சொல்லியிருக்காங்களா சார்?
ஆமா, அதை மையப்படி தான் சொல்றாங்க. இவங்களுக்கு பிரச்சனை வருது, சுவரொட்டி ஒட்டுறாங்க, மக்களுக்கு தெரிஞ்சு போகுது, துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க.
மக்களுக்கு தெரிஞ்சு போகுது, பேசுறாங்க, இதை பத்தி போராட்டம் நடத்துறாங்க, போராட்டத்துக்கு தடை. அதாவது வள்ளுவர் கோட்டத்துல தான் போராட்டம் நடத்துன்னு சொல்லுது வள்ளுவர், ஓகே, வள்ளுவர் கோட்டத்துல போய் நடத்துற போராட்டத்துக்கு எதுக்கு தடை விதிக்கிறாங்க? எதுக்கு அனுமதி மறுக்கப்படுது? எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் எதுக்கு கோர்ட்ல போய் அனுமதி வாங்கிட்டு வந்து போராட்டம் நடத்தக்கூடிய நிலைமைக்கு ஏன் இவங்க தள்ளுறாங்க? போஸ்டர் ஒட்டுறையில என்ன சார் பிரச்சனை? அங்க முதலமைச்சர் எக்மோர்ல போய் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு, அங்க மாணவர்களை மாணவிகளெல்லாம் வர சொல்றாங்க, துப்பட்டாவை பிடுங்கி வச்சுட்டாங்க. ஏன் கருப்பு கலர்ல இருக்கு? பயம் வந்துட்டுல. அப்போ மாணவ சமுதாய மக்கள்ல ம மத்தியில வந்து கருப்பு கொடி காட்டி போடுவாங்க முதலமைச்சருக்குங்கிற பீதி வந்துட்டுல எப்பவுமே வந்து. அப்ப உண்மைதானே அது? அப்ப மாணவர்களுடைய உணர்வுகளுக்கு நீங்க மதிக்கலைன்னு தானே அர்த்தம். நீங்க அவங்க அவங்க வந்து உண்மை குற்றவாளியாக வெளியே கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கறாங்க, நீங்க அதை வந்து மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. அதை விட்டு வெளியே வாங்க. அது மா சுப்பிரமணியம் குற்றவாளியா இருந்தாலும் தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய மனநிலைக்கு வாங்க. அது வந்து உதயநிதி ஸ்டாலினாகவே அதுல இருந்தா கூட, அவர் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, சந்தேகம் தான், இருந்தா கூட அதுவும் தப்பு தானே நீங்கிற ஒரு முடிவுக்கு நீங்க வாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி நடத்தினா நீங்க காமராஜருக்குள்ள பிறந்திருக்கணும், கருணாநிதி பிறந்துட்டு இதெல்லாம் உங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்கறதே தப்பு தானே. அவ்வளவுதான், இவங்களுடைய யோக்கியதே அவ்வளவுதானே. அதனால வந்து இந்த போஸ்டர் ஒட்டக்கூடாது, இந்த போஸ்டர் ஒட்ட இது ஒட்டக்கூடாது சார், ட்விட்டர்ல வரும் சார், என்ன எப்படி தடுப்பீங்க? FACEBOOK இல் வரும் சார், எப்படி தடுப்பீங்க? வாட்ஸ்அப்பில் வரும் சார், எப்படி தடுப்பீங்க? யூடியூப்ல வரும் சார், எப்படி தடுப்பீங்க? சும்மா இந்த மாதிரிப்பட்ட இதில் போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னா முதல் திமுக காரனை தான் நீங்கள் கைது பண்ணணும். போஸ்டர் ஒட்டக்கூடாது, அரசாங்க பில்டிங்லாம் எழுதக்கூடாதுன்னா திருமாவளவனை போய் கைது பண்ணி உள்ளே போடணும். அப்புறம் மு க ஸ்டாலினை தான் கைது பண்ணி உள்ளே போடணும். இவங்க போட்டோ தான் நிறைய இருக்கு, சோறு எழுத்துல எல்லா இடமும் இருக்குது, இவங்க தான் இருக்காங்க. அப்புறம் உதயநிதியே இருக்கார். இவங்க மூணு பேர்த்தையும் தான் நீங்கள் முக்கியமாக கைது பண்ணி இப்போ உள்ள தூக்கி போட வேண்டியது இருக்கும். அதை செய்ய சொல்லுங்க இந்த அம்மாட்ட.
திமுக கடந்த நான்காண்டு ஆட்சியில சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட்ல இருந்து அறிக்கை மூலியமா வெளியிட்டிருக்காங்களே சார். இது எப்படி பாக்குறது? கூட்டணிக்குள்ள இன்னும் அந்த சலசலப்புன்றது போயிட்டு இருக்குன்றத உணர்த்துக்கிறதா? இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
அறிவா அண்ணா அறிவாலயம் இருக்கு பார்த்தீங்களா, திமுகவினுடைய தலைமை அலுவலகம். அண்ணா அறிவாலயத்திலிருந்து அந்த பிச்சை போடுறதுல கொஞ்சம் தாமதமாகி போச்சு, அந்த எலும்பு துண்டை தூக்கி வீசுறதுல கொஞ்சம் தாமதமாகி போச்சு. அதனால இவங்க இங்கிருந்து கத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து இந்த டோல்கேட்டு velmurugan ஒருத்தரை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு வாரம் ஒரு பதினஞ்சு நாளாக கிடந்து கத்திட்டு கிடந்தாரு, குலைச்சிட்டு கிடந்தாரு. அவருக்கு பிச்சை போட்டுட்டாங்க, எலும்பு துண்டை தூக்கி போட்டுட்டாங்க. அதை கவிட்டு அவர் நேற்றுக்கு சட்டசபையில கவர்னருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை பழையபடி பண்ணிட்டாரு அப்படின்னு அவரு ஓகே ஆயிட்டாரு. திருமாவளவன் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன் நேற்றை கூட சட்டசபையில வந்து முந்தா நாள் உள்ள நிலவரப்படி நேற்றைக்குள்ள தின தினசரி பத்திரிகையில பாத்தீங்கன்னா ஒரு செய்தி இருந்திருக்கும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வந்து ஒத்தி வைப்பு தீர்மானம் வந்து கொண்டு வரணும் சட்டசபையில கொண்டு வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிப்பு விவகாரத்தை விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்க போறாங்க. நோட்டீஸ் கொடுத்ததாகவே செய்தி போட்டாங்க. அதாவது அவங்க கட்சியை சார்ந்த எம்எல்ஏ பாலாஜி வந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காரு சபாநாயகர் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி செய்தி நேற்று காலையில நான் படித்தேன். ஆனால் நேற்று சாயந்தரம் என்ன தெரியுமா நடந்துச்சு? திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிக்கு வந்து ஆதரவாக தான் நாங்கள் இருப்போம், அதுல தான் நடவடிக்கை எடுத்தாச்சு இல்லைன்னு சொல்லி சொன்னார். இதுல நீங்க எதை நீங்க எடுத்துக்கிட்டீங்க? வெளியே வந்தது சும்மா சாதாரண மூன்றாம் தர இந்த நக்கீரன் மாதிரியான பத்திரிகையும் கிடையாது. DINAMALARல பார்த்தேன்னா அப்ப அந்த செய்தி வெளியே விடாம, இல்லைன்னா அப்பா கிட்ட போய் நோட்டீஸ் கொடுக்காம இவங்க போட மாட்டாங்க. வேற ஏதாவது மூன்றாம் கட்ட ப பத்திரிக்கைன்னா நீங்க ஏதாவது சொல்லி சப்பா சமாளிச்சுட்டு போகலாம், அதுக்கும் இல்லை. அப்போ நீங்க வந்து அதெல்லாம் கொடுத்தீங்க. இதுக்கு எதிராகவும் முத கொடுக்க குரல் கொடுக்காம இருந்தார் திருமாவளவன், அப்புறம் குரல் கொடுத்தார். இதுக்கு வந்து யாரா இருந்தாலும் அங்க தண்டிக்கப்படணும் அப்படிலாம் சொன்னார். யார் அந்த சாருங்கிறத வெளியே கொண்டு வரணும், அதை மறைக்க கூடாது, இதெல்லாம் சொன்னார். ஒரு ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்கடையில அப்படியே மாத்தி பேசுறேன். என்ன காரணம்? அறிவாலயத்திலேருந்து பிச்சை போட்டாங்க, குலைச்சிட்டு கிடந்தாரு, அப்படியே எலும்பு துண்டை தூக்கி வீசினாங்க. இப்போ கவிட்டாரு, அதனால நேரே தலைகீழா மாத்திட்டார். அப்படித்தான் என்ன என்னுடைய பார்வையில் அப்படித்தான் எதை சொல்ல முடியும். இதே க இதுதான் கம்யூனிஸ்டுக்கும் இதே தான். அவங்களுக்கு என்ன பிச்சை வந்து அந்த எலும்பு துண்டு வந்து சேரலை, அங்கேருந்து வீசுற வீசுறது வந்து கேட்கல. நீங்கள் நான் சொல்றது ஏதோ கிண்டல் பண்ற மாதிரி நீங்க நினைக்க வேண்டாம் சார். பாலகிருஷ்ணன் இந்த விஷயத்த பேசினார். தமிழ தமிழகத்துல வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலை இப்போ நடைமுறையில் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டார். அது சொன்ன உடனே அது சம்பந்தமாக இதுல பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது சேகர் பாபு முக்கியமான ஒரு அமைச்சர் தானே, அவர் வந்து சொல்றார், அவர் எதற்காக இப்படி பேசினார் என்பது எங்களுக்கு தெரியாது, அவருடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும், அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்ய. என்ன தேவை அது? அறிவாலயத்திலிருந்து இவங்களுக்கு என்ன தேவை கொடுக்கும்? காங்கிரஸ் திமுகல இருந்து இவங்களுக்கு என்ன தே என்ன இதை இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் கொடுத்துட்டு இருந்தாங்க, பிச்சை போட்டாங்க, அது தாமதமாகி போச்சு, அதனால குலைச்சிட்டு கிடக்கிறாங்க, நாங்கள் இனிமேல் பிச்சை போடுவோம், அதோட சா முடிஞ்சிடும்னு சொன்னார். அதே தான் இப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து சம்மட்டி அடி கிடைக்கும், அதை தவிர வேற ஒண்ணுமே இவங்களுக்கு இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்த அமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.